விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்த ஆட்டோ தொழிலாளர்கள் நிர்வாகிகள் அறிமுக கூட்டம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஈரோடு மாநகர் மாவட்டம் சார்பில் புதிதாக கட்சியில் இணைந்துள்ள நூறு ஆட்டோ தொழிலாளர்களுக்கு கட்சியின் கொள்கை விளக்கம் மற்றும் நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மரப்பாலம் ஹிதாயத் பசிரியா ஹாலில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஈரோடு மாநகர் மாவட்ட செயலாளர் எஸ் எம் சாதிக் தலைமை வகித்தார். திருமா ஆட்டோ ஓட்டுநர் நலசங்க மாவட்ட நிர்வாகிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர்களாக திமுக பெரியார் நகர் பகுதி செயலாளர், ஈரோடு மாநகராட்சி மூன்றாவது மண்டல தலைவர், காங்கிரஸ் கமிட்டியின் மண்டல தலைவர், விசிக ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளர், பொருளாளர், சங்கத்தின் சட்ட ஆலோசகர், வழக்கறிஞர்கள் ச கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் ஆட்டோ ஓட்டுநர்கள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி பதித்த ஆட்டோ ஓட்டுநர் சீருடை மாவட்ட நிர்வாகம் சார்பில் அன்பளிப்பு வழங்கப்பட்டது.
நீங்க தான் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான தொழில நீங்க பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்மளுடைய தொழில் கௌரவமான தொழில். யாருக்கிட்டையும் திருடல, பொய் பேசல, எவனையும் வந்து நம்ம வந்து அஹ், கையை பிடுங்கி திருவி இதெல்லாம் பண்ணல, சட்டவிரோதமான நடவடிக்கையில நம்ம ஈடுபடல, நியாயமான முறையில பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய நியாயமான விலையில நம்ம வந்து நம்மளுடைய வாகனத்தை வச்சுக்கிட்டு, ஆட்டோவை வச்சுக்கிட்டு மக்களோட சேவைக்காக காத்திருந்து வேலை செய்யக்கூடிய உன்னதமான தொழில இருக்கீங்க. நம்ம வந்து யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியம் முதல்ல கிடையாது. சட்டங்களும் சரி, அரசாங்கமும் சரி, நமக்கானது தான். ஒரு காரியத்தை உனக்கு கிடைக்கக்கூடிய சாப்பாட்டை நான் தட்டி பறிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு எப்படி நம்ம அடங்கி போக முடியும்? எப்படி அமைதியா போக முடியும்? அப்படி தனி மனிதனோட உரிமை குரல் ஒரு இடத்துல செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறதுக்காக தான் தலைவர் நமக்கு கற்றுக் கொடுத்திய ஒரு வழிமுறை, அமைப்பாய் திரள்வோம், அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம். இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாரும் ஒரு அமைப்பா இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய தேவைகள் என்ன என்பதை நம்மளால மற்ற சமூகங்கள்கிட்ட, ஆதிக்க வர்க்கத்தினரிடமிருந்து, அரசாங்கத்திடமிருந்து நம்மளுடைய தேவைகளையும் நம்மளுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்றால்.